நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழக அரசு வருமான வரித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட். நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்று வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து Stenographer, இன்னொன்னு வந்து Tax Assistant, மூன்றாவது போஸ்டிங் வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். இந்த ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க 12th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம், இல்ல 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். பட் கண்டிப்பா வந்து டைப் ரைட்டிங் வந்து முடிச்சிருக்கக்கூடிய சர்டிபிகேட் வந்து மேண்டேட்டரி. டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து 10th முடிச்சிருந்தாலும் சரி 12th முடிச்சிருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். லெவல் 1 லெவல் 4க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மெரிட் லிஸ்ட் வச்சு தான் வந்து செலக்ட் பண்ண போறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேண்டாமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கும். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது official notification department of revenue department தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது chief commissioner of income tax டிபார்ட்மெண்ட்ல இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. 15/3/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, Stenographer கிரேடு 2க்கு வந்து 2 காலி பணியிடங்களும், டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 28 காலி பணியிடங்களும், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து 26 காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக 56 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டெனோகிராஃபருக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா லெவல் 4க்கு அப்ளை பண்றதுனால 25,500ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 81,100 வரை சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 28 காலி பணியிடங்கள் லெவல் 4க்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு மாத சம்பளம் 25,500ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 81,100 வரை கொடுத்திருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து 26 காலி பணியிடங்கள் லெவல் 1க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாத சம்பளம் 18,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 56,900 சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபருக்கு டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 முதல் 27 வயசு வரைக்கும் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 முதல் 25 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரி ஓபிசிக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. 10 இயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா Stenographer ஸ்டெனோ பாத்தீங்கன்னா 12th pass பண்ணியிருந்தாலே போதும், கண்டிப்பா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா 10th அல்லது 12th முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இதெல்லாம் வந்து நீங்க சர்டிபிகேட் வச்சிருக்கீங்களோ நீங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்திருக்காங்க. மென்ஸ்க்கு வந்து ஒட்டுமொத்தமா 41 காலி பணியிடங்களும், உமன்ஸ்க்கு வந்து ஒட்டுமொத்தமாக 15 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து athletics, badminton, billiards, snookers, basketball, body building, bridge, card, carroms, chess, cricket, football, hockey, kabaddi, squash, swimming, tennis, table tennis, volleyball. இந்த 17 போட்டி கேம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மென்ஸ்க்கு வந்து ஒட்டுமொத்தமாக 41 காலி பணியிடங்களும், உமன்ஸ்க்கு வந்து ஒட்டுமொத்தமாக 15 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு வந்து ஸ்டேட்டுக்கு நீங்க விளையாண்டுக்கலாம், இல்லைன்னா கண்ட்ரி ஸ்பெசிபிக் விளையாண்டுக்கலாம், இல்லைன்னா நேஷனல் லெவல்ல வந்து விளையாண்டுக்கலாம், இல்லைன்னா மெடல் வின்னர்ஸ் வந்து ஜூனியர் லெவல்ல வந்து நீங்க இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த செஸ்ஸுக்கு இருக்கீங்க அப்படின்னா கிராண்ட் மாஸ்டர் லீக் லெவல்ல வந்து நீங்க கண்டிப்பா இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேம்ஸுக்கு தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா இங்க தகுதி வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதுல நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல ஒண்ணு இன்டர்நேஷனல் லெவல், இல்லைன்னா நேஷனல் லெவல், இல்லைன்னா இன்டர் யூனிவர்சிட்டி லெவல், அதே மாதிரி நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ், இல்லைன்னா கேலோ இந்தியா யூனிவர்சிட்டி. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா எது இருந்தாலும் சரி நீங்க இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 5/4/2025 வரைக்கும் வந்து டைம் இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்க போறீங்க. www.incometaxhyderabad.gov.in இந்த மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் மோட்ல தான் வந்து நீங்க விண்ணப்பிக்கணும். ஸோ ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துக்கணும்னா உங்களோட 10th 12th education qualification certificate, sports உடைய certificate, SC ST OBC community certificate, validity ப்ரூஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா Aadhaar card, driving licence, passport, PAN card, voter ID, இதுல ஏதாவது வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி என்ஓசி சர்டிபிகேட் கண்டிப்பா வாங்கி வச்சுக்கணும். வேற ஏதாவது வந்து நீங்க முன்னுரிமை கோர்றீங்கன்னா அதோட டாக்குமெண்ட், ஸோ அது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்க வந்து டாக்குமெண்ட் சர்டிபிகேட் ஏதாவது வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இதோடைய நோட்டிபிகேஷன் லிங்கா இருக்கட்டும், அப்ளை பண்றதுக்கு லிங்கா இருக்கட்டும், அபிஷியல் லிங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல இப்ப நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா PDF ஃபார்மா டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியே மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். மேத்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு 25ல இருந்து 35 மார்க் வந்து கேட்பாங்க. அதுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். TNEBக்கு ஏஏ, ஜேஏ, டிஎஸ் மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி எல்லா த்ரீ டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.